ஸ்ரீமத் பகவத் கீதை மூன்றாவது அத்தியாயம் karma yogam பதினாறாவது ஸ்லோகம். பகவான் கூறுகிறார், பார்த்தா அர்ஜுனா, எவனொருவன் இவ்வுலகில் இவ்வாறு பரம்பரையாக தொடங்கி வைக்கப்பட்ட படைப்புச் சக்கரத்திற்கு அனுகூலமாக பின்பற்றி நடக்கவில்லையோ, அதாவது தன் கடமையை ஆற்றவில்லையோ, புலன்கள் மூலம் போகங்களில் இன்புற்றிருக்கும் அந்த பாவ வாழ்க்கையை உடையவன் வீணே வாழ்கிறான். அதாவது அர்ஜுனனது கேள்விக்கு பகவான் பதிலளித்து கொண்டு வரும்பொழுது பிரம்மதேவர் தன்னுடைய சிருஷ்டியில் உள்ள ஜீவராசிகளுக்கு, அதாவது மனிதர்களுக்கு எப்படி பரஸ்பரம் பிரபஞ்ச சக்தியை ஆராதித்து தானும் பயனடைந்து வாழ வேண்டும் என்று கூறி வந்தார் என்பதை அர்ஜுனனுக்கு இதுவரை விளக்கிக் கொண்டு வந்தார். இப்பொழுது கூறுகிறார், எந்த மனிதன் இந்த உலகத்தில் வேதத்தில் தர்ம நூல்களில் குறிப்பிடப்பட்டபடியும் தன்னுடைய குல வழக்கப்படியும் தன் மூதாதையர்கள் பின்பற்றி வந்த சம்ஸ்கார வழிமுறைகளையும், அதாவது சடங்கு சம்பிரதாயங்களையும் பின்பற்றாமல் ஒரு மனிதன் வாழ்கிறானோ, அப்படிப்பட்ட மனிதனது வாழ்க்கையே வீணாகி போகிறது. எந்த ஒரு மனிதனும் இலவசமாக இங்கு வாழ்வதில்லை. அவன் கொடுக்க வேண்டிய பிரதி உபகாரங்களை சுற்றும் உள்ளவர்களுக்கு கொடுத்தே தீர வேண்டியுள்ளது. அதுதான் ஒரு கர்மயோகியின் வாழ்க்கை. அதாவது ஒரு மனிதன் பிரபஞ்சத்திலுள்ள சக்திகளிடமிருந்து, தெய்வங்களிடமிருந்து, தேவதைகளிடமிருந்து பயனடைகிறான். பலவிதமான நலன்களை இந்த பஞ்சபூதங்கள் அவனுக்கு வழங்குகிறது. அதனால் அவன் நலமாக உயிர் வாழ்கிறான். அதுபோலவே சாதுக்கள், சந்நியாசிகள், பித்ருக்கள், முன்னோர்கள், மிருகங்கள், சக மனிதர்கள் என இவர்களிடமிருந்தும் நற்பயன்களை ஒரு மனிதன் அடைகிறான். அப்படி பயன்களை மட்டும் அடையும் ஒரு மனிதன் பிரதி உபகாரங்களும் பிற உயிரினங்களுக்கு எந்தவித கடமைகளையும் கர்மங்களையும் ஆற்றாமல் ஏமாற்றி சோம்பேறியாகவும் அலட்சியமாகவும் வாழ்கிறானோ அவனுடைய பிறவியே வீணாகி போகிறது என்கிறார் பகவான். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதனால் அவன் பாவத்தை சேர்த்து கொண்டு கிடைத்தற்கரிய இந்த பிறவியையும் வீணடித்துக் கொள்கிறான். எனவே ஒரு மனிதன், ஒரு கர்ம யோகியானவன் அவனுடைய கர்மங்களுக்கும் சம்ஸ்காரங்களுக்கும் முன்னோர்களால் விதிக்கப்பட்ட சம்பிரதாய வழிமுறைகளுக்கு உட்பட்ட சுகபோகங்களை மட்டும் அனுபவித்து வாழ்ந்து தானும் பயனடைந்து பிறருக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி வாழாதவன் தன் முன்னோர்களையும் இழிவுபடுத்துகிறான். ஒரு மனிதனுக்கு தன் சம்ஸ்காரங்களில் நம்பிக்கை இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அவன் முன்னோர்களால் விதிக்கப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்களை நிந்திக்கிறான். அவை மூட நம்பிக்கை என்று ஒதுக்குகிறான். சரி, இதனால் அவன் அதை பின்பற்றாமல் இருக்கிறான். அப்படியென்றால் எது நல்லது? எதை பின்பற்ற வேண்டும்?
எதையும் பின்பற்றாமல் வாழ்பவன் ஒன்று சந்நியாசம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அல்லது வேத சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டபடியோ முன்னோர்களால் பின்பற்றப்பட்ட வழக்கங்களையோ அவன் கடைபிடித்து நியமத்துடன் வாழ வேண்டும். இப்படி வாழாதவன் தன் வாழ்க்கையை வீணடிப்பதோடு இல்லாமல் தன் சந்ததிகளுக்கு உண்டான வழிகாட்டுதலை அடைத்து விடுகிறான். தன்னுடைய குழந்தைகளும் பின்வரும் சந்ததிகளும் எப்படிப்பட்ட சம்ஸ்காரங்களை பின்பற்ற வேண்டும்? முன்னோர்கள் பல ஆண்டு காலமாக பின்பற்றிய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் ஒரு மனிதன் நிராகரித்துவிட்டால் பின்பு சந்ததிகளும் அழிந்து போகின்றன. சந்ததிகள் வாழும் வழிமுறையும் நெறிமுறையும் குல தர்மங்களும் குல தெய்வங்களையும் பற்றி அறியாமல் அவர்கள் வாழ்க்கையும் வீணாகிறது. எனவே ஒரு கர்மயோகியானவன் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை சம்ஸ்காரங்களில் காட்டக்கூடாது. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளையும் கர்மங்களையும் தர்ம நூல்களில் குறிப்பிடப்பட்டபடியும் தன் முன்னோர்கள் எப்படி பின்பற்றி வந்தனரோ அம்முறையிலும் ஒரு மனிதன் பின்பற்றிதான் வாழ வேண்டும். தன் குழந்தைகளும் சந்ததிகளும் அவரவர்களுக்கான சம்ஸ்காரங்களையும் வழிமுறைகளையும் சம்பிரதாயங்களையும் தெய்வங்களையும் கலாச்சாரத்தையும் அவர்களே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் காட்டுவாசிகள் அல்ல. பலவிதமான கலாச்சாரங்களையும் வழிமுறைகளையும் நம் முன்னோர்கள் பின்பற்றி அதன் மூலமாக ஏற்படும் நல்லது கெட்டது போன்ற விஷயங்களை ஆராய்ந்து அறிந்து நமக்கு அதிலிருந்து சாரமாக சில வழிமுறைகளை தவறாது பின்பற்ற வேண்டும் என்று காட்டியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு மனிதன் சம்ஸ்காரத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னுடைய சந்ததிகள் அவர்கள் இஷ்டப்படி தனக்கு பிடித்த தெய்வங்களையோ வழிமுறைகளையோ பின்பற்றி வாழ வேண்டும் என்று நினைத்தால் அதைவிட முட்டாள்தனம் என்ன இருக்கிறது? தான் பெற்ற குழந்தை காட்டில் எந்த பழத்தை வேண்டுமானாலும் பறித்து உண்ணலாம் என்று ஒரு மனிதன் நினைப்பானா? எதில் விஷம் இருக்கும், எதில் நல்லது இருக்கும் என்று அறிந்து அதை பறித்து தானே தன் குழந்தைக்கு கொடுப்பான். அதுபோலவே தானே நம் முன்னோர்கள் நமக்கு வழிமுறைகளையும் சம்ஸ்காரங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். எதை உண்டு வாழ வேண்டும் என்று நம் முன்னோர்கள் காட்டியதை நாம் பின்பற்றி வாழ்கிறோமோ அதுபோலவே எதை செய்து வாழ வேண்டும், எதை நிராகரித்து வாழ வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியதையும் நாம் மதித்து பின்பற்றித்தான் வாழ வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது என்று ஔவையார் கூறியது போல கிடைத்தற்கரிய இந்த பிறவியை ஞான பாதையில் அழைத்துச் செல்வதற்கு மகான்களோ குருமார்களோ தென்படாவிட்டாலும் நம் முன்னோர்கள் காட்டிய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி, அதாவது ஞான யோகம், ராஜயோகம், இப்படி பதினெட்டு விதமான யோகங்களை பகவான் இதில் குறிப்பிடுகிறார் இல்லையா? அதில் karma yogam மிகவும் கடினமானது, பகவானுக்கு மிகவும் பிடித்தமானது. அப்படிப்பட்ட கடுமையான கர்ம யோகத்தை, ஆனால் மனிதன் வாழ்வதற்கு எளிமையான கர்ம யோகத்தை ஒருவன் பின்பற்றி தன்னுடைய பிறவியை மேம்படுத்தி கொள்ள வேண்டும்.